பழனியில் மாநில அளவிலான யோகா போட்டி நடைபெற்றது ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டன பழனியில் தனியார் திருமண மண்டபத்தில் மாநில அளவிலான யோகாசன போட்டி நடைபெற்றது மூன்று வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான போட்டியாளர்கள் பங்கேற்று தங்கள் கற்ற யோகாசனங்களை செய்து காட்டினர் போட்டியில் திண்டுக்கல் மதுரை கோவை திருச்சி என இருபது மாவட்டங்களில் இருந்து வந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர் போட்டியில் கலந்து கொண்ட ஐந்து வயது சிறுமிகள் உடலை வில்லாக வளைத்து சக்கராசனம் விருச்சிகாசம் ஓங்கார ஆசனம் உள்ளிட்ட பல யோகாசனங்களை செய்து பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் அடுத்த மாதம் வாரணாசியில் நடைபெறும் ஆசிய சாம்பியன்ஷிப் யோகா போட்டியில் பங்கேற்கவுள்ளன